உங்கள் எல்லாரையும் Rita receipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி Rita receipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காவையும் நெத்திலியும் போட்டு கருவாட்டு குழம்பு வைக்கலாம். எத்தனை பேருக்கு பிடிக்கும்ன்றதை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு மூணுலேருந்து நாலு வெங்காயம் நான் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வேகிறதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. அடுத்தது வெங்காயம் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு புளி எடுத்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறினோடனே புளி நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ வந்துட்டு நம்ம நெத்திலி வந்து நான் கருவா கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்துட்டு ஒரு பாக்கெட் பத்து ரூபா. ஸோ இதை வந்துட்டு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கு. ரெண்டு பாக்கெட்டையும் போட்டுட்டு தலையை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கையிலேயே கூட பிச்சு போட்டுடலாம். நான் வந்துட்டு சிசர் வச்சு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ஏன்னா அதில் வந்துட்டு ஒரு கருப்பு கலர் வேஸ்ட் இருக்கும். அந்த கருப்பு கலர் வேஸ்ட்டை நம்ம எடுத்துடணும். அதுக்காக லைட்டாக ஒரு க்ராஸாக கட் பண்ணிவிடுங்க தலையிலேருந்து. இதை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி ஓரமாக வச்சுருங்க. இந்த பாருங்கள், வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா கூழாகிற வரைக்கும் நம்ம வந்துட்டு வதக்கி விடணும். அதுக்கும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா தக்காளி வந்து நல்லா வெந்துடும். இப்போ நெத்திலியும் கிள்ளி வச்சாச்சு. தலை தனியாக, உடம்பு தனியாக கிள்ளி வச்சாச்சு. ஸோ இப்போ இதில் இந்த உடம்புல வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். சாதா தண்ணியே ஊற்றணும், சுடு தண்ணி ஊற்ற வேண்டாம். சாதா தண்ணியே ஊற்றிக்கங்க. இப்போ வந்து தக்காளி நல்லா வெந்துருச்சு. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. வாசனைக்காக கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்துட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கணும், சரிங்களா? அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் தக்காளி நீங்கள் வதக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்துட்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கத்திரிக்காவோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்குங்க. அந்த கலர் மாறின பிறகு நம்ம வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ அது வரைக்கும் அந்த கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கணும். வதக்க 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 கத்திரிக்காய் வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிடும், கலரும் மாறும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ குழம்பு மிளகாய் தூள் நான் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் நான் வந்துட்டு மூணு டீஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு காரம் எவ்வளவோ ஏற்றிக்கங்க, அதே மாதிரி குறைச்சிக்கோங்க. ஸோ நான் வந்துட்டு மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளியை ஊற வச்சோம் இல்லைங்களா, அது நல்லா சாஃப்டன் ஆகிருக்கும். அதை வந்துட்டு நல்லா வடிகட்டி புளி தண்ணி எடுத்துக்கோங்க. புளி தண்ணி ஆட் பண்ண பிறகு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி. உங்களுக்கு குழம்பு வந்து ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. இல்லை குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. நான் வந்துட்டு குழம்பு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கணும். கத்திரிக்காவும் நல்லா வேகணும். இந்த டைமில் நம்ம வந்து நெத்திலியை வந்து நல்லா அலசிட்டு வந்துடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு வரி டைம்ஸ் வந்துட்டு நல்லா நார்மல் தண்ணியில் அலசிட்டு அந்த கருப்பெல்லாம் இருக்கும் அதெல்லாம் அலசிட்டு வெள்ளையாகிடும் நெத்திலி. அந்த டைமில் நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த குழம்பு வந்துட்டு இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். அதே மாதிரி ஒரு கத்திரிக்காவை எடுத்து பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வெந்திருந்து சாஃப்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு நெத்திலி போடலாம். இல்லை கத்திரிக்காய் இன்னும் வேகலை அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு இன்னும் ஒரு ரெண்டு கொதி விடுற விட்டுடுங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வேக கழுவி வச்சோம் இல்லைங்களா, அந்த நெத்திலியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெத்திலியை ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நெத்திலி வந்து ரொம்ப கொதிச்சுதுன்னா நெத்திலியெல்லாம் கரைஞ்சிரும். அப்புறம் நெத்திலியே கிடைக்காது சாப்பிடும்போது. அதனால் ஒரு ரெண்டே நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான கத்திரிக்காய் நெத்திலி குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். Rita recipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.